சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு பொழைக்கிறாண்டி பாவமா. நீ அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா? நீ அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா? ஏ சின்ன வீடா இருந்தா நீ எப்போ இப்போ வரலாம், ஏ பெரிய வீடா இருந்தா நீ எப்போதுமே வரலாம். எப்போதுமே ஒரே வீடுதான் எம்மாடி, எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். எப்போதுமே ஒரே வீடுதான் எம்மாடி, எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? மேடு தேடுது லொல்ல லொல்ல போகும்போது சூட்டு பறகுது, நீ ரொட்டரமா போகும்போது சூடு தரியுது, நீ கல்லு மேல நடக்கும்போது காலு நோகுது, நீ கல்லு மேல நடக்கும்போது காலு நோகுது, நீ சிரிக்கிறப்போ ஜல்லி எல்லாம் மல்லியாகுது, நீ சிரிக்கிறப்போ ஜல்லி எல்லாம் மல்லியாகுது. ஏ சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? ரோடு போட்டவோ வயசு ரோடு போடுது, ஓ ரோட்டோரமா என் மேல மேடு தேடுது. 7 மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, அது 5வது மாடியில இடமே இருக்குது. ஏ சித்தாளுங்களுக்கு போற நம்மள பாக்குது, ஏ சித்தாளுங்களுக்கு போற நம்மள பாக்குது.
ஏய், அது எதுக்குன்னு தெரியுமா? ரொம்ப நாளாவே அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. கொத்தனாருங்க எல்லாம் செய்யற வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
ஒரே ஒரு கொத்தனாரு சந்து பொசுன்னு சொல்லிவிட்டு ஒரு நாள் எங்க ஆயாவை அழைச்சிட்டு போயிட்டாரு.
சரி,
எதுக்கு?
எதுக்கு
உம்மால சந்தை அடைக்க அழைச்சிட்டு போய் அவர் பாட்டுக்கு வேணும் வேணாங்கிற அளவுக்கு அடைச்சி விட்டாப்புல.
அடைச்சாரா?
எங்க தாத்தாவுக்கா ஒரே கன்ஃபியூசன்.
ஏன் என்னது?
என்ன கன்ஃபியூசங்கிற, வேலைக்கு போனா போயிட்டு வந்தவன் சந்தை அடைச்சிட்டு வந்திருக்காள். இப்படி போய் அவன் பொம்பளை புள்ள ஐயாவுக்காக வந்திருக்கேன், நீ பாட்டு சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமாங்கிறிய.
ஆம்பளை பிள்ளை
ஏண்டி உன் புருஷன் இருக்கான்ல, இருக்கும் போதே ஏன்டா வரங்கிறிய?
ஏண்டா? ஆமா.
நீ ஒரு பொம்பளை.